அனுமதிக்கப்படும். வேற எந்த டீமே கிடையாது. அது எத்தனை ரவுண்ட் ஆடினாலும் வெளியே போக தான் செய்யணும்.
Toss win Thiruventhancode.
Umpires கொஞ்சம் சீக்கிரம் பார்த்து ஆர்கியூ பண்ணிட்டு மேட்ச் ஆரம்பிச்சு விட்டுருங்க. எப்பா ஒருத்தர் பேசுங்கப்பா, ஒருத்தர் பேசுங்க. டீம்ல உள்ள ஒரு நபர் பேசுங்க அம்பையர்கிட்ட. எப்பா அடுத்த டீம் கொஞ்சம் சைட்ல வந்துருங்கண்ணா.
என்ன ரெண்டு டீமே சைடுல வந்துருங்க. Pothaiyadi VS Ziyon Malai உடனடியாக ஆடுகளத்துக்குள்ள வந்துருங்க.
ஏன் பொத்தையடி மற்றும் சியோன்மலை
பொத்தையடி மற்றும் சியோன்மலை.
கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்கண்ணா. நீங்க இப்பதான் வாப்பா ஆரம்பிச்சிருப்பீங்க.
பொத்தையடி இரண்டு விளையாட்டு நடக்கிற மாதிரி தெரியல.
சீக்கிரம்.
ஒரே ஊரு, கிளப் வேற.
Pothaiyadi VS Ziyon Malai என்ன ஆடுகளத்துக்குள்ள வந்துருங்க.
பொத்தையடி மற்றும் சியோன்மலை.
Pothaiyadi VS Ziyon Malai என்ன ஆடுகளத்துக்குள்ள வந்துருங்க. இந்த போட்டி நடப்பது சற்று கவலைக்கிடமாக தான் இருக்கும் என்பது தெரியப்பட்டுள்ளது. அடுத்த போட்டியில் பங்கு பெறும் பொத்தையடி மற்றும் சியன்மலை. பொத்தையடி மற்றும் சியன்மலை உடனடியாக ஆடுகளத்துக்குள் வரவும்.
பொத்தையடி அணியினர், ஏன்னா இப்பதான் டோர்னமெண்ட் நடத்திருக்கீங்க, கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணே.
பொத்தையடி மற்றும் சியன்மலை உடனடியாக ஆடுகளத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
பொத்தையடி மற்றும் சியோன்மலை சீக்கிரம் உள்ள வந்துருங்க, உங்களுக்கான ஆட்டம் ஆரம்பிக்கப்பட உள்ளது. பொத்தையடி மற்றும் சியோன்மலை அணியினர் விரைவாக ஆடுகளத்திற்குள் வர வேண்டும்.
அந்த டீமுக்கு என் தம்பி கெஸ்ட் ஆடுறான். அந்த டீமுக்கு நான் வந்து அண்ணன் தான், நாங்க கூட பிறந்த அண்ணன் தான், புரியுதா? இவங்களும் ஒரு டைம் அடி வைக்கும்போது நான் தான் போய் அவனை போய் கூட்டு வரேன் தென்காசியில இருந்து கார்ல போய், புரியுதா? ஏன்னா நாங்க ஊருக்குள்ள வேற வேற கிளப்புக்கு ஆடுறோம், புரியுதா? நாங்க ஒரே ஊர் தான், ஆனா கிளப்பு பிரிஞ்சாடும், புரியுதாண்ணா? அவன் வேற டீம் ஆடான், நான் வந்து கூட ஒரு தம்பி, அவன் எப்படி ஆடா, நான் ஃப்ரெண்ட்ஸாக ஆடான், நான் கலைஞர் இன்னும் ஒரு நாங்க இப்ப
இங்க வந்து ஒரு ஒரு மேட்ச் நாங்க எல்லாம் ஒரே ஊர்னால
என்ன பொத்தையடி சியோன்மலை, பொத்தையடி சியோன்மலை உடனடியாக ஆடுகளத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். பொத்தையடி சியோன்மலை, பொத்தையடி சியோன்மலை.
கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணா. பொத்தையடி சியோன்மலை
என்னை இப்பவும் மறுபடி மறுபடி தெரிவிக்கிறோம், எத்தனை மேட்ச் ஆண்டாலும் சரிதான், கெஸ்ட் வரக்கூடாதுன்னு சொல்லி நாங்க போட்டு விட்டுருந்தோம்.
காப்பி குடிக்க கூட்டம் இருக்க.
பொத்தையடி விசஸ் சியோன்மலை என்ன இந்த போட்டி நடக்கிற கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. பொத்தையடி விசஸ் சியோன்மலை,
அண்ணா, பொத்தையடி அணியினர் கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணா. சீக்கிரம் வந்து ஒத்துழைப்பு கொடுங்க. உங்களுக்கான ஆட்டம் நடைபெற உள்ளது. பொத்தையடி மற்றும் சியோன்மலை
பொத்தையடி மற்றும் சியோன்மலை,
கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணா. பொத்தையடி மற்றும் சியோன்மலை அணியினர் விரைவாக ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டும். கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
பொத்தையடி மற்றும் சியோன்மலை, பொத்தையடி மற்றும் சியோன்மலை. என்ன நீங்க உள்ள வந்துருங்க. பொத்தையடி மற்றும் சியோன்மலை,
இந்த ஆட்டம் இப்போது நடப்பதாக தெரியவில்லை. பொத்தையடி மற்றும் சியோன்மலை.
பொத்தையடி மற்றும் சியோன்மலை, பொத்தையடி சியோன்மலை, பொத்தையடி விசஸ் சியோன்மலை. அதற்கு அடுத்த ஆட்டமாக காமராஜ் நகர் திருமலாபுரம். தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. எங்களது அழைப்பை ஏற்று பொத்தையடி அணி வீரர்கள் வந்துவிட்டனர். பொத்தையடி அணி வீரர்களுக்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அண்ணா, திருவிதாங்கோடு மற்றும் ஏடிவிஎம் பள்ளியூர் ஏன்னா கொஞ்சம் ஓரமா நின்று உங்க ஆர்கியூமெண்ட் ஆரம்பிங்கண்ணா.
திருவிதாங்கோடு
நீங்க சரியான ஆதார் கார்டை காட்டுங்க. அடுத்த மேட்ச் ஆனது உங்களுக்கு அரேஞ்ச் செய்து தரப்படும். பொத்தையடி இதோ
பொத்தையடி விசஸ் சியோன்மலை.
அழைப்பினை ஏற்று வந்த சியோன்மலை அணியினருக்கும் நன்றி.
இதோ
இரண்டு அணியினரும் ஆடுகளத்தை அலங்கரித்து விட்டனர்.
எல்லாம் அப்படியே கொஞ்சம் வெளியே வந்துருங்கண்ணே.
பொத்தையடி விசஸ் சியோன்மலை. அதற்கு அடுத்த போட்டி காமராஜர் நகர் விசஸ் திருமலாபுரம். அதற்கு அடுத்த ஆட்டமாக மேல சடைமான்குளம் விசஸ் AK brothers.
ஆட்டம் இதோ ஆரம்பிக்கப்பட உள்ளது.
இல்ல அப்படியே ரெண்டு டீம் அப்படி கொஞ்சம் வெளியே வந்துக்கங்கண்ணே.
கொஞ்சம் அதுல ஓரமா இருந்துக்கங்கன்னா.
கொஞ்சம் அப்படியே வெளியே கொஞ்சம் ஓரமா வந்துக்கங்கண்ணே.
திருவிதாங்கோடு அணியினர் ADYF Valliyur கொஞ்சம் ஓரமா இருந்துக்கங்கண்ணா.
சச்சினே டீம் அப்படியே வெளியே வந்து
சரியான ஆவணங்களை தெரிவிக்கவும்.
Pothaiyadi VS Ziyon Malai.
வெளியே வெளியே வருது.
கொஞ்சம் ஓரமா இருந்துக்கங்கண்ணா.
இதுதான் நினைக்கிறேன். தெரியல.
தேர்ட் ரைட் சிவன்மலைக்கு தேர்ட் ரைட்.
Raider out. Third raid. பொத்தேடிக்கு third right.
இவர்களை அடுத்து ஆடக்கூடிய காமராஜ் நகர் வெர்சஸ் திருமலாபுரம் அணியினர். காமராஜ் நகர் மற்றும் திருமலாபுரம் அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொண்டு விரைவாக ஆடுகளத்துக்குள் வரவும்.
கிரு கிருவி ஸ்ப்ரே ஒண்ணு விடல.
இதற்கு அடுத்தபடியாக ஆட இருக்கக்கூடிய காமராஜ் நகர் மற்றும் திருமலாபுரம் அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொண்டு நீங்கள் ஆடுகளத்துக்கு அருகாமையில் விரையலாம்.
Time out Pothaiyadi. Pothaiyadi 3 8 புள்ளியிலும், சியோன்மலை 2 8 புள்ளியிலும். புள்ளியின் வித்தியாசம் 1.
Third right.
Aadhaar கார்டில் இருக்கக்கூடிய அட்ரஸ் தான்.
Pothaiyadi 4, Sivanmalai 2. Third right. Pothaiyadi third right.
Kamaraj Nagar Thirumalapuram, Kamaraj Nagar Thirumalapuram, நீங்கள் விரைவாக ஆடுகளத்திற்குள் வரைய வேண்டும். காமராஜ் நகர் திருமலாபுரம். ADYF Valliyur தங்களது ஆவணங்களை காட்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Side change half time.
ADYF Valliyur
Pothaiyadi 5 வெற்றி புள்ளியிலும் சிவன்மலை 2 வெற்றி புள்ளியிலும்.
கேப்டன் மட்டும் கொஞ்சம் அங்க வந்திருக்கப்பா. விழா கமிட்டியாரிடம் வந்து தகுந்த ஆதாரத்தினை காட்டிவிட்டு தங்கள் ஆட்டத்தினை தொடங்கலாம்.
Team steady.
Kamaraj Nagar மற்றும் திருமலாபுரம் அணியினர் தயார்படுத்திவிட்டால் நீங்கள் ஆடுகளத்திற்கு உள்ளாக வந்துவிடலாம். காமராஜ் நகர் மற்றும் திருமலாபுரம் அணியினர் நீங்கள் தங்களது ஆட்டத்தை தொடர வேண்டும். தயவு செய்து உடனடியாக ஆட்டக்களத்துக்கு உள்ளே வரவும். காமராஜ் நகர் திருமலாபுரம். அதற்கு அடுத்த போட்டியாக Mela Sadamangulam AK brothers. Kamaraj Nagar versus Thirumalapuram ஆட்டத்தை தொடர்ந்து மேல சடைமான்குளம் AK brothers.
அதுக்கு பாயிண்ட் எடுக்கலடா.
நேற்று முழுக்க வாழை யார் கூட போனேன். இந்த தூக்கம் தூங்குத. விடிய விடிய முழிச்சிருந்தா நாங்களே இப்படி தூங்கல. விடிய விடிய முழிச்சிருந்தா நாங்களா? கால் செத்து போச்சு. பண்ணி கணக்கா ஒருத்தன் படுத்து கிடந்து ஒரு 10 நிமிஷம் கூட இருந்திருக்க மாட்டோம்ல. மயிறு ஒரு மணி நேரம் தூங்கிருப்பான். ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் தான் காலையில் அரை மணி நேரம் தூங்கினா அத்தை இங்கே சோல்வழியிலே கிடந்தான். இப்படி மாதிரி இவன் தான் தூங்கினானா எப்படின்னு தெரியல. எப்படி உட்காந்து தூங்கிருப்பான் இவனுக்கு.
காமராஜ் நகர் வெர்சஸ் திருமலாபுரம், நீங்கள் உடனடியாக ஆடுகளத்திற்கு உள்ளாக வரவும்.
அதற்கு அடுத்த ஆட்டமாக மேலச்சடைமான்குளம் விசஸ் ஏகே பிரதர்ஸ். அதற்கு அடுத்த ஆட்டமாக ஆவாரந்தலை விசஸ் குளத்துக்குடியிருப்பு.
கடைசி 5 ஆட்டம். பொத்தேரி 6, சிவன்மலை 3.
அப்ப காமராஜ் நகர் வெர்சஸ் திருமலாபுரம்.
ஏன்னா திருவிதாங்கோடு டீம்காரங்க ஆதார் கார்டு காட்டிட்டாங்க, நீங்க கொண்டு வாங்க.
எஃப் வள்ளியூர், உங்களோட ஆதாரங்களை கொஞ்சம் சீக்கிரம் காட்டியிருங்கண்ணா.
ADYF Valliyur
ADYF Valliyur, உங்களது ஆதாரங்களை காட்டிவிட்டு 5 நிமிடத்துக்குள்ள கொஞ்சம் சீக்கிரம் வந்து காட்டுங்க.
5 நிமிடத்தில் காட்டவில்லை என்றால்
மேட்ச் நடத்தணும்னா ஒத்துழைப்பு கொடுங்க.
கடைசி 4 ஆட்டம். பொத்தேரி 6, சிவன்மலை 3. கடைசி 4 ஆட்டம்.
ADYF Valliyur அண்ணா கொஞ்சம் சீக்கிரம் உங்களோட ஆதாரத்தை வந்து கொடுங்கண்ணா.
Time out Potheri. Potheri 7, Sivanmalai 3.
7-3.
Kamaraj Nagar versus Thirumalapuram விரைவாக ஆடுகளத்துக்குள் வரவும். காமராஜ் நகர் மற்றும் திருமலாபுரம் நீங்கள் விரைவாக ஆடுகளத்துக்கு அருகாமையில் வரவும். ஆட்டம் நிறைவு.
Sir third right. Third right.
Point சொல்லுங்க.
Potheri 7, Sivanmalai 3.
கடைசி 3 நிமிட ஆட்டம்.
காமராஜ் நகர் திருமலாபுரம் எனக்கு கொஞ்சம் சீக்கிரம் உள்ள வந்துருங்க. காமராஜ் நகர் மற்றும் திருமலாபுரம் அணியினர் விரைவாக ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டும். விரைவாக உள்ள வந்துருங்க. காமராஜ் நகர் மற்றும் திருமலாபுரம்.
பொத்தேரி 8, சியோன்மலை 3.
எத்தனை நாள் லீவு? எத்தனை நாள் லீவு? எத்தனை நாள் லீவு? எத்தனை நாள் லீவு? நான் சத்தியமா அப்படிலாம் பண்ணல, நான் சும்மா. எத்தனை நாள் லீவு? எத்தனை நாள் லீவு?
1 பாயிண்ட். Pothaiyadi 12, Ziyon Malai 3. அதுக்கு டேப் போட்டு வாங்கலாம். சதீஷ். பொத்தையடி 12, சியோன்மலை 4. இந்த போட்டியில் வெற்றி பெற்றது பொத்தையடி. இது அடுத்த போட்டி.